கூடியிருக்கக்கூடிய அடியார் திருவடிகளை வணங்கி இன்னைக்கான சைவ சித்தாந்த சாஸ்திர விளக்கத்தை பார்க்கலாம். நம்ம இந்த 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 பாடல் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே இருபா இருபது அப்படிங்கிற இந்த சைவ சித்தாந்த நூலை பார்த்துட்டு இருக்கோம். அதுல பசு இயல்பு, அடுத்தது பாச இயல்பு அப்படிங்கிற பாடலை நம்ம அதோட ஒரு பகுதியை நம்ம நேத்தி பார்த்தோம். இன்னைக்கு அதோட இரண்டாவது பகுதியை பார்க்க இருக்கோம். திருச்சிற்றம்பலம். அருள்நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம. இதுல வந்து அந்த பாடலோடைய அடுத்த பகுதி, ஏற்க நேத்திக்கு என்ன பார்த்தோம்னா பாச இயல்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம். ஆணவத்தால 8, மாயையால 7, கண்மத்தால 6 வகையான இன்னல்கள், நமக்கு துன்பங்கள் அப்படிங்கிறது அந்த ஆன்மா ஒவ்வொரு தடவையும் செஞ்சிட்டு இருக்கு. இதெல்லாம் நமக்கு ஏன் நடக்குது அப்படின்னா இந்த ஆணவம் கண்மம் மாயை அப்படிங்கிற மும்மலத்தின் கூறுகளால அப்படிங்கிறத பார்த்தோம். இப்ப அவருக்கு வந்து 2 டவுட், முக்கியமான 2 டவுட். இதை வந்து அருள்நந்தி சிவாச்சாரியார் தனது குருவாகிய மெய்கண்ட தேவநாயனார் கிட்ட கேட்கிறார். ஃபர்ஸ்ட் என்ன கொஸ்டின் அப்படின்னு கேட்கிறாருன்னா, இந்த மலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆணவம் கண்மம் மாயை இதெல்லாம் ஜடம் அப்படின்னு சொல்றீங்க. அப்படி ஜடம் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? இப்போ ஒரு குடம் வீட்டுல இருக்கு, ஒரு குடம் இருக்கு, துணி இருக்கு, இதெல்லாம் ஜடம். அத மாதிரி ஆணவம் கண்மம் மாயையும் ஜடம், அதுக்குன்னு ஒரு தனியான செயல்பாடு இல்லைன்னு சொல்றீங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல அது ஏன் எனக்கு துன்பம் கொடுக்குது? இப்ப எடுத்துக்காட்டா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நான் வந்து ஒரு கொடத்தையோ துணியையோ நான் வச்சிருக்கேன், அதால எனக்கு எந்த துன்பமும் வரப்போறது இல்லை. ஆனா நான் இப்போ ஒரு நஞ்சை உண்டுறேன்னு வச்சீங்க, ஆனா அந்த நஞ்சு செயல்படுது இல்ல, உடம்புல போய் அது செயல்படுது, செயல்பட்டு அந்த உயிரை நீக்குது. அப்படின்னா அது எப்படி ஜடமாகும் அப்படின்னு அவங்க ஒரு கொஸ்டின் கேக்குறாங்க. இதுக்கு நம்ம சைவ சித்தாந்தத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம மும்மலங்கள் ஜடம்னு சொன்னோம். ஆனா ஜடங்கள் இந்த நஞ்சு அப்படிங்கிறது வந்து ஒரு தோன்றிய ஒரு பொருள், நாமளால தோற்றுவிக்கப்பட்ட ஒரு பொருள். அது வந்து என்ன சொல்றது, இப்ப அந்த அது நித்திய பொருள் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப ஆணவம் கண்மம் மாயை அப்படிங்கிற மூணு நித்திய பொருள், அது ஜட பொருள். அதுக்காக ஜட பொருள் எல்லாமே நித்திய பொருளா அப்படின்னு கேட்டா கிடையாது. அதே மாதிரிதான் இப்ப இந்த நஞ்சு அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒரு காரணம் பற்றி உருவாக்கப்பட்டு இருக்குன்னா அந்த காரணத்தை அது செய்து அது அழியக்கூடிய தன்மை கொண்டது. அதனால அதை மலங்களோடு நாம் கம்பேர் பண்ணக்கூடாது.
மலங்கள் ஜடம்தான், ஆனா ஜடங்கள் எல்லாம் மலங்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த ஜட பொருட்களுக்கு செயல்கள் உண்டு. இப்ப நாம் ஏதாவது ஒரு காரணம் பற்றி ஒரு பொருளை உருவாக்குகிறோம் அப்படின்னா அந்த காரணத்தை அது செய்வதை பொருட்டு நம்ம வந்து இதை செய்யறோம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இப்ப வந்து இப்ப ஒரு ஒரு நாய் இருக்குன்னு வச்சுங்களேன். நம்ம ஒரு ரோட்ல போறப்போ ஒரு நாய் இருக்கு. ஒரு திடீர்னு அந்த நாய் குலைக்குதோ இல்ல கடிக்குதோ, அங்க 50 பேர் இருக்காங்க, யாராவது ஒருத்தவனை கடிச்சிருச்சு அப்படின்னா இப்ப நாயோட தன்மை கடிக்கிறதுனா அங்க இருக்கிற 50 பேரையும் அது கடிச்சிருக்கணும். யாரோ ஒருத்தவன் மட்டும்தான் கடி வாங்குறான், இல்ல ஒருத்தவனுக்கு மட்டும்தான் அங்க ஆக்சிடென்ட் நடக்குது, அங்க ஒருத்தவன் மட்டுமே அவனுக்கு ஏதோ ஒரு துன்பம் ஏற்படுது அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஆன்மா அத அப்ப அனுபவிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறதுனால அந்த ஆன்மாவுக்கு மட்டும்தான் அது வழங்கப்பட்டிருக்கு. இப்ப அப்படின்னா அந்த ஒரு இந்த ஜடப்பொருள் இந்த கண்மம் அப்படிங்கிறது ஜடமா இருக்கு அது அப்படின்ற பட்சத்துல வந்து அதுவாகவே அது அது எல்லாருக்கும் அதை வந்து செஞ்சிட போறது கிடையாது. யாருக்கு எப்ப எதை கொடுக்கணுமோ அத அப்பப்ப இறைவன் கொடுத்து கொண்டு இருக்கிறார். இப்ப வந்து நம்ம ஊர்லயே பாத்தீங்கன்னா எவ்வளவோ நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா அதுல ஒருத்தவனுக்கு மட்டும் லாட்டரியில அடிச்சிருக்கும். அவன் வந்து அவன் பணக்காரன் ஆயிடுவான். அவனுக்கு மட்டும் எப்படி கிடைச்சது அப்படின்னா, அவனுக்கு மட்டும் எப்படி கிடைச்சது இந்த கொஸ்டின்ல நீங்க நல்லா ஆழ்ந்து யோசிச்சோம்னா இது அவனுடைய வினை பயனால கிடைச்சது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இந்த வினை பயன் அது இது வினை, இது வந்து இப்ப லாட்ரி அப்படிங்கிறது ஒரு ஜட பொருள். அது வந்து எல்லாருக்கும் கிடைக்க வேண்டிய ஒரு விஷயமா தானே இருந்திருக்கணும். அது ஏன் அந்த ஒருத்தவனுக்கு மட்டும் கிடைச்சது அப்படின்னா அந்த ஆன்மாவுக்கு அந்த அது கொடுக்க வேண்டிய தருணத்துல கொடுத்து கொண்டு இருப்பவராக சுவாமி இருக்கிறார். அப்படி அந்த ஜட பொருளே அந்தந்த ஆன்மாவுக்கு அந்தந்த நேரத்துலதான் ஊட்டும். நம்ம அந்த இடத்துலயே தான் சில சமயம் நின்றுட்டு இருப்போம் நம்ம. ஆனா நமக்கு சில விஷயங்கள் அந்த இடத்துல இருந்தே தெரியாம இருக்கும். இந்த பள்ளிக்கூடத்துல பாத்தீங்கன்னா பசங்க வந்து ஒரு பையன் மட்டும் நல்லா மார்க் எடுத்துட்டு இருப்பான், ஒரு பையன் இதெல்லாம் ஸ்கூல்ல நடத்துனாங்க அப்படின்னு அவனே கேட்பான். அதாவது அவன் அதுல கான்சென்ட்ரேஷன் இல்லாம. அது மாதிரி எந்தெந்த ஆன்மா எதை எடுத்துக்கொள்ள வேண்டும்னு அது நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த நிர்ணயப்படிதான் அனைத்தும் நடைபெறுகிறது. அதனாலதான் மும்மலங்கள் நமக்கு துன்பங்கள். சோ மும்மலங்கள் துன்பங்கள் ஏற்படுத்துறதுல மும்மலங்களை கொண்டு நமக்கு துன்பங்களும் இன்பங்களும் மாறி மாறி வழங்கப்படுகிறது. எந்த ஒரு மனுஷனும் வாழ்க்கை முழுக்க கஷ்டத்தை அனுபவிச்சான்னு யாருமே கிடையாது. எல்லாருக்குமே துன்பமும் இன்பமும் மாறி மாறி தான் வழங்கப்பட்டு இருக்கிறது. அதுதான் இறைவனுடைய கருணை. அந்த விதத்துல இந்த மும்மலங்கள் எனக்கு துன்பம் ஏற்படுத்துகிறதுங்கிற கொஸ்டினை நம்ம மாத்தி புரிஞ்சுக்கணும். மும்மலங்களை கொண்டு நமக்கு துன்பங்களையும் இன்பங்களையும் இறைவன் மாறி மாறி வழங்கி கொண்டு இருக்கிறார். இதுதான் உண்மையான நம்ம புரிதலாக அதை எடுத்துக்கொள்ளணும். அடுத்த கொஸ்டின் அவர் என்ன கேட்கிறாருன்னா, மும்மலங்கள் சடம் அப்படின்னா அது அதுவா வராது. இப்ப எடுத்துக்கொள்ள ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா, இப்ப வந்து இந்த லாட்ரி இருக்கு அப்படின்னு வச்சுங்களேன். இந்த லாட்ரி அப்படிங்கிறது சடம். அது அதுவா வந்து நம்மள சேருமா, இல்ல நாம போய் அதை எடுத்துக்கிறோமா? இந்த ரெண்டு கொஸ்டின் கேட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா ரெண்டுமே கிடையாது. அதுவா எப்படி வந்து சேரும்? அது சேராது. அதே மாதிரி நமக்கு இங்க பார்க்கறதுக்கு அப்படி தெரியும், நமக்கு அதுவாவே லாட்ரி கிடைச்ச மாதிரி. ஆனா அந்த லாட்ரியே நமக்காக நமது பேர்ல கொடுக்கக்கூடிய அந்த சூழலை உருவாக்குனதுனாலதான் அது நமக்கு வந்து சேர்ந்திருக்கு. அதுதான் உண்மையான விஷயம். சரி, இன்ப துன்பங்களை நானே போய் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா அதை நம்ம என்னைக்காவது துன்பத்தை எடுப்போமா? எடுக்கவே மாட்டோம். இன்பமான விஷயங்களை மட்டும்தான் நம்ம எப்போதுமே பிக் பண்ணுவோம். அப்படின்னா அது வந்து ஒரு நியாயமான விஷயமா இருக்காது. அப்படிங்கிறப்ப ஒரு ஆன்மாவுக்கு அந்த அறிவும் கிடையாது. தான் எதை எடுத்துக்கணும் எதை எடுத்துக்க கூடாதுன்னு கூட தெரியாது. நம்ம சாமி கிட்ட வேண்டுதல்ங்கிறத குறைக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் கூட என்னன்னா, நமக்கு வேண்டவே தெரியாது. பாதி நேரம் நம்ம என்ன பண்ணுவோம்னா, கஷ்டத்தையே நம்ம வரோம்னு நினைச்சு கேட்டுட்டு உட்காந்துருப்போம். ஏன்னா இன்னொருத்தவன் அத நினைச்சு இன்னொருத்தவனுக்கு அது கிடைச்சி அவன் பெரிய ஆளா ஆயிருப்பான். அப்பன்னா அவன் என்ன மனசுல புரிஞ்சுப்போமோ, அவன்கிட்ட இருக்கிற அந்த பொருள் நமக்கிட்டயும் இருந்தாதான் நம்மளும் பெரிய ஆளாக முடியும். எனக்கு அதே கொடு அதே கொடு, அது அவனுக்கு நல்லா இருந்ததுடா, உனக்கு அது இருந்தா அதே இது உனக்கு துன்பமா இருக்கும், வேண்டாம் அப்படின்னு சாமி சொன்னாலும் நமக்கு புரியாது. இல்ல அவனுக்கு அது கிடைச்சிருச்சு, எனக்கு இது. சில பேர் இந்த டாக்டர் சீட் எல்லாம் கூட அப்படிதான். சில பேருக்கு டாக்டர் சீட் கிடைச்சிருக்கும், சில பேர் கிடைக்காது. இல்ல எனக்கு அவன் டாக்டர் சீட் கிடைச்சு அவன் பெரிய டாக்டர் ஆகி கோடீஸ்வரன் ஆயிட்டான், எனக்கும் டாக்டர் சீட், அவன் டாக்டர் சீட்டு கிடைச்சது, அவனுக்கு அந்த நுட்பம் இருக்கு, அறிவு இருக்கு, அவனுக்கு கொடுத்துட்டேன். உனக்கு இன்ஜினியரிங்ல நல்ல மூளை இருக்குடா, உன அதுல சரியா பண்ணலாம் அப்படிங்கறத சுவாமி வந்து புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாரு. ஆனா நம்ம கேட்க மாட்டோம். எனக்கு அதுதான் வேணும் அதுதான் வேணும்னு பாடாப்படுத்தி சாமிய போட்டு என்னென்ன ஒரு விரதம் அது இதுன்னு போட்டு என்னாவது பண்ணி சாமியை விட்டு அங்க போயிட்டு அவனால அந்த அளவுக்கு ஷைன் பண்ண முடியாம போய் அதுல தோல்வி அடைய வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி அதுக்குதான் நமக்கு என்ன கிடைக்கிறதோ அது இறைவன் வழங்கி இருக்கிறார், அது நமக்கு சரியானதாக இருக்குங்கிற பக்குவத்தோட அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது ரொம்ப நல்லது. அதனாலதான் வேண்டுதல் அப்படிங்கிறது வந்து தப்புன்னு சொல்றதை விட அது நமக்கு தெரியாது, வேண்டவே தெரியாது, நமக்கு தப்பு தப்பா வேண்டுவோம் அப்படிங்கறதுதான் உண்மையான விஷயம். அப்படி இது இந்த கொஸ்டின் இப்ப மறுபடியும் வருவோம். இறைவன் வந்து நமக்கு நன்மையை மட்டும் தானே செய்வான், அப்பனா நல்ல விதைகளை மட்டும்தானே அவன் ஊட்டணும். இப்ப வந்து பாதிப்பு, இப்ப நாய் கடிச்சிருச்சுன்னு சொல்றோம், இல்ல ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு சொல்றோம், இதெல்லாம் ஏன் அப்புறம் இறைவன் வழங்குறான் அப்படிங்கிற கொஸ்டின் வருது. அவரு கேக்குறாரு, நான் கேட்கல. இப்ப வந்து அருள்நந்தி தேவ நாயனார் கேக்குறாரு, இப்ப இந்த மும்மலங்கள் சடம் அதுவா வரல, நானும் போய் எடுத்துக்கல, சாமி தான் எனக்கு ஊட்டுற அப்படின்னா அந்த அதால எனக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு விஷயத்த ஏன் சாமி கொடுக்கணும் எனக்கு அப்படின்ற கொஸ்டின் கேக்குறாரு. அதுக்கான உண்மை விளக்கம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, கடவுள் வந்து நமக்கு வந்து கஷ்டம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எதையும் நமக்கு சரி. இப்போ ஒருத்தவங்க ஆப்ரேஷன் தியேட்டரு, இப்ப டெலிவரி, குழந்தை பிறக்க போகுது டெலிவரி அப்படின்னா இன்ஜெக்ஷன் பண்றதா இருக்கட்டும், இல்ல இப்ப வந்து ஒரு சி செக்ஷன் அப்படின்னா சர்ஜரி பண்றதா இருக்கட்டும், சில கஷ்டங்களை சிறிது நேரம் அனுபவித்தே தீர வேண்டும். அந்த குழந்தை 3 வயசு ஆகி ஸ்கூலுக்கு போற வரைக்கும் ஒவ்வொரு அம்மாக்களும் படுகிற சிரமம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அதன் பின் வருகின்ற அந்த நன்மையை தான் நம்ம கவனிக்கிறோம். அது போலதான் இந்த சின்ன சின்ன இன்ப துன்பங்களாகட்டும், பிறவிகள் கூட நமக்கு தான் வந்து ஆஹா அப்ப செத்துட்டானே அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா இது வந்து இத பத்தி அருளாளர்களும் நல்ல அறிவு அறிந்தவர்களும் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து கண்மூடி திறக்கிற மாதிரிதான், தூக்கத்துல இருந்து எழுந்திருக்கிற மாதிரி தான். இன்னைக்கு இது இறந்துட்டான்னா நாளைக்கு அடுத்த பிறவி அப்படிங்கிறது அது வந்து ஒரு தொடர்ச்சியாகவே ஒரு லைனாகவே தான் வந்து இறைவன் அதை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்பனா அவன் எந்த அளவுக்கு கற்றுக்கொண்டு இருக்கிறான்ங்கிறதுக்கு தான் அவர் டிக் போட்டுட்டு இருக்காரு. இந்தந்த பிறவியில அவனை வந்து ஒரு கோடீஸ்வரன் ஆக்கணும், அவன் புகழ் வாய்ந்தவனா மாத்தணும், இதெல்லாம் சுவாமிக்கு குறிக்கோள் கிடையாது. அவனுக்கு உண்மை அறிவை விளங்க செய்யணும், அது ஒண்ணுதான் குறிக்கோள் அப்படிங்கிறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். அந்த உண்மையை அறிவிப்பதன் பொருட்டு சில இன்பங்களையும் துன்பங்களையும் மாறி மாறி வழங்க வேண்டிய கட்டாயம் சுவாமிக்கு இருக்கிறது. மேலும் அந்த ஆன்மா ஆணவம் அப்படிங்கிற இந்த அழுக்கு மட்டும், இது வந்து வினைங்கிறது, இது வினை. ஆணவம்ங்கிறது வந்து அனாதியே இருக்கு. இது வந்து இறைவன் வழங்கல. இந்த அனாதியாக, அது அனாதினா இந்த ஆன்மா இருக்கிற இரு துவங்கினத்திலிருந்து ஆணவமும் இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆன்மா வந்து ஆன்மாக்குள்ளார சுவாமி இருக்கிறார். சுவாமி இருக்கிறது தெரியல. ஆன்மா தன்னுடைய பார்வை ஆன்மாவால பார்க்க முடியுது. அப்ப என்ன நினைச்சிட்டு இருக்கு? தான் தான் பார்த்துட்டு இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கு. இதுதான் ஆணவம் அப்படின்னு சொல்றாங்க. இதை ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கிறதுக்கு நான் சொல்றேன் என்னன்னா, இப்ப நம்ம இருக்கிறோம், நம்ம பார்த்துட்டு இருக்கோம் கண்களால். அப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? நான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படிதான் சொல்லுவோம். நமக்குள் இருந்து இறைவன் ஆற்றல் வழங்கியதன் காரணமாக நம்மால் பார்க்க முடிகிறது அப்படிங்கிற புரிதல் எத்தனை ஆன்மாக்களுக்கு இருக்கும்? அது ரொம்பவே கஷ்டம். அது இருக்கிறது ரொம்பவே ரொம்பவே கஷ்டம். இப்ப இன்னைக்கு ஒரு ஜெயிச்சிட்டேன்னா நான் ஜெயிச்சிட்டேன் அப்படிதான் நம்ம சொல்லுவோம். என்னை இறைவன் வெற்றி பெற செய்தான் சொல்ற ஆன்மா எத்தனை பேரு? இததான் நம்ம ஆணவம்னு சொல்றோம். நமக்கு உள்ளிருந்து தான் ஏன் இததான் நாம் பிற ஒவ்வொரு ஆன்மாவோட துவக்கத்தில் இருந்தும் ஆணவம் இருக்கிறது அப்படின்னா, உள்ளார இருக்கிற இறைவன் நமக்கு தெரியாம இருக்கிறது தான் ஆணவம். ஆணவம்னா அறியாமை, உள்ளார வேற ஒருத்தன் இருக்காங்கிறத தெரியாத ஒரு நிலை. இந்த நிலையை தெரிவிப்பதன் பொருட்டே இந்த மாயையும் கண்மமும் கண்மமாகிய நல்வினை தீவினைகளும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இவைதான் இந்த நுட்பமான ரொம்ப ரொம்ப அருள்நந்தி சிவாச்சாரியாருடைய அந்த நுட்பமான இது பாருங்க. இது வரைக்கும் நம்ம பல சித்தாந்த கருத்துக்கள் பார்த்திருக்கோம். ஆனா இவரோட கொஸ்டின்ஸ் எப்படி இருக்கு பாருங்க, டெப்தா இருக்கு பாருங்க. ரொம்ப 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 ஆழ்ந்து சிந்திக்க வைக்குது. நமக்கு விளங்கவும் விளங்கவும் செய்யற மாதிரியான ஒரு கொஸ்டின். இப்படியான கேள்விகளை நமக்கு அருளி செய்து இருக்கக்கூடிய அருள்நந்தி சிவாச்சாரியாருடைய திருவடிகளை நம்ம பற்றி வணங்கி நம்ம மெய்கண்ட தேவநாயனாருக்கும் தொழுது வணங்குவோம். இந்த இரண்டு கேள்விக்கும் விடை கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது நாளைக்கு பாச தரிசனம், அத பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். சிவாய நம.